ஹலோ ஹாய் மக்களே, நான் உங்கள் மஞ்சுமா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் கிண்ணத்தில் என்னங்க ஒரே தக தக தகன்னு மின்னுது. அப்படி என்ன தான் மின்னுது? ஆமாங்க, உடல் ஆரோக்கியத்துக்கும் இது அவ்வளோ ஒரு மினுமினுப்பாக இருக்கும். அப்படி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்னி பீன்ஸ் அப்படின்னுவாங்க. இது வந்து ராஜ்மா அப்படின்னும் சொல்லுவாங்க. என்னோட மாமியார் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணுவாங்க சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு இதை செஞ்சு. அதனால் ஹஸ்பண்ட் கேட்டிருந்தாங்க ராஜ்மா செஞ்சு தரியாப்பா அப்படின்னு. அதனால தான் செஞ்சுருந்தேன். இதை முன்னாள் நைட்டே ஊற வைக்கணுங்க. அதாவது நீங்கள் இதை எப்போ சமைக்க போகிறீங்களோ 8 மணி நேரம் இதை வந்து நல்லா ஊற வச்சிடணுங்க. ஸோ நானும் அந்த மாதிரி வந்து முன்னாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே காலையில் அதை இன்னொரு 2 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் கண்டிப்பாக 8 விசிலுக்கு மேலே விடணுங்க. 8 குறைஞ்சது 8, அவங்கவுங்க குக்கரை பொறுத்து. நான் வந்து கண்டிப்பாக 8 விசில் விட்டுக்கிட்டேன். பார்த்தீங்களா, கிட்னி பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டமின்ஸ் நிறைய இருக்குது, புரதச்சத்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப எலும்புங்களுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக கொடுங்க. வாரத்தில் ஒரு நாள் கொடுக்க முடியலனாலும் 15 டேஸ் ஒன்ஸ், மாதத்தில் ஒரு நாளாவது இந்த கிட்னி பீன்ஸை கொடுங்க. ஆனால் ஒன்றுங்க, இது வந்து என்ன சொல்லுவாங்க, ஏன்னா கேஸ்ட்ரிக்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இதை செய்யும்போது எப்போவுமே எந்த மாதிரி நீங்கள் செஞ்சாலுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி செய்யுங்க. ப்ளஸ் இப்போ நார்மலாக நான் வந்து கிரேவி மாதிரி வைக்கிறேன் அப்படின்னா பெருங்காயத்தூள் நீங்கள் நல்லாவே ஆட் பண்ணலாம். இப்போ நான் இதை ஒரு 8 விசில் விட்டதுக்கப்புறமா எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதை எப்படி தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸ்டார்டிங் பார்த்தோன்னே சூப்பராக இருந்திருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதை நீங்கள் வேக வைக்கிறது, ஊற வைக்கிறது மட்டும்தான் டைமே கண்டி செய்கிறது அவ்வளோ சுலபம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? நான் ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து 3 தக்காளி, 3 வெங்காயம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ தக்காளியும் இந்த மிளகாயை மட்டும் வந்து ரெட் சில்லி சொல்லுவோம் இல்லையா, அதை அந்த மிளகாய் ரெண்டுத்தையும் மட்டும் மிக்சி ஜாரில் நம்ம கொஞ்சம் ஃபைனாக அரைக்காமல் கொர கொரனே அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இதுக்கு மசாலா வந்து மல்லி powder, garam masala, red chilli powder, இது மட்டும்தான் மசாலா. அதையும் நம்ம இந்த மிக்சி ஜார்லேயே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி அரைச்சி கொண்டு வந்துடலாம். இன்னொரு பக்கம் நம்ம பேன் வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கிட்டேன், 1 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கிட்டேன். இவ்வளோ தான் இதுக்கு. அடுத்தது ஆஸ் யூஷுவல் இது நான் வந்து இப்போது சிக்கன் குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். நம்ம வீட்டில் நான்வெஜ் சாப்பிடாத அன்றைக்கி எனக்கு இல்லைங்க, இன்றைக்கி சிக்கனோ மட்டனோ சாப்பிடணும் போல் இருக்குங்க அப்படின்னா உடனே இதை ஊற வைங்க, உடனே மறுநாள் காலைல இதை செய்யுங்க. அவ்வளோ ஆரோக்கியம், அவ்வளோ சுவையோ சுவை அப்படி இருக்குங்க. செஞ்சு பார்த்தவங்க சொல்லுவீங்க, செய்யாதவங்க செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் போடுங்க. இதை வந்து ஆஸ் யூஷுவல் வந்து பட்டை, லவங்கம், இந்த மசாலா ஐட்டம், ஸ்பைசஸ், சிக்கன் குழம்பு போடுவோம் இல்லையா, அதே மாதிரி போட்டுக்கங்க. சோம்பு போட்டுக்கங்க. நான் கட் பண்ணி வச்சுருந்த 3 வெங்காயம் அதையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து பொன்னிறமாக நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
கொஞ்சம் இது வதக்கி வரும்போது அடுத்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ நல்லா பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இது ஹஸ்பண்ட் தான் செய்கிறேன்னு சொன்னாங்க. போப்பா பாராட்டுகள் எல்லாம் உனக்கே இருக்குது, எனக்கு 2-3 நாளாக என்னை பாராட்டவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. சரி சரி நான் சொல்லித்தரேன் நீ செய் அப்படின்னாங்க. அவங்க சொல்ல சொல்ல தான் நான் செஞ்சிட்ருந்தேன். எனக்குமே இது அந்த அளவுக்கு டக்குன்னு வராது. அவங்க வந்து நார்த் இந்தியன் ஸ்டைலில் நல்லா எல்லாமே செய்வாங்க. ஸோ அவங்க சொல்லி கொடுத்தா நான் இதை பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக மறக்காமல் செஞ்சு கொடுங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வந்து பொன்னிறமாக ஆன உடனே நெக்ஸ்ட் நம்ம வந்து இது அதுக்குள்ளே நாங்கள் அங்கே ஒரு பேசிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு ரெண்டு பேரும், கதைன்னா என்னங்க, எந்த லோனை எப்போ கட்டணும் இதுதான் பேசுவோம் நின்று. என்னப்பா இந்த லோன் அதுக்குள்ளே வந்துருச்சுப்பா, இந்த லோன் கார் லோன் வந்துருச்சு, வீட்டு லோன் வந்துருச்சு, பாப்பாவுக்கு ஸ்கூல் ஃபீஸ்க்கு உடனே நம்ம ரெடி பண்ணணும், இதே தாங்க ஓடிட்டுருக்கோம். என்ன பண்ணுறது, எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷன் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம என்ன தான் வெளியில் பார்க்க ஆடம்பரமாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே அவங்கவுங்க எதையோ நோக்கி ஓடிட்டுருக்கோம். எல்லாருமே முன்னேறணும் முன்னேறணும் அப்படின்ற நேரத்தில் எங்கேருந்து தான் நம்மளை அழிக்கணும்னு வராங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். யார் என்ன வந்தாலும் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும் நம்ம. கரெக்டுங்களா? நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி பவுடர், அந்த தக்காளி சாறையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இதில் ஆட் பண்ணோடனே நல்லா வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. இப்போ நம்ம இதில் எந்த காரமும் போட போகிறதில்ல. நம்ம தான் அந்த மசாலாவை அதிலே ஆட் பண்ணிட்டோம் இல்லையா, அந்த 3 பொருள், அது மட்டும்தான் காரம். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தக்காளி சாறு ஊற்றிட்டு இதுக்கப்புறமா அந்த இதுவை போட்டு கொஞ்சம் கொதிக்க விடுவாங்க நம்ம மசாலா பொருட்களை. ஆனால் நான் வந்து மிக்சி ஜார்லேயே போட்டு தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். அதுதான் உங்களுக்கு சுவை அதிகமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்படி போட்டு தனியாக கொதிக்க விடாமல் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி கொண்டு வந்தீங்கன்னா அந்த கட்டி பதத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த சாறு இதில் போட்டு நல்லா கலந்து வந்துடலாம். யார் நம்மளை வந்து அழிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நம்ம கரெக்டாக இருக்கோம் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒருத்தரும் நெருங்க முடியாது. என்னதான் கூட்டுக்களவா நீங்கள் கூட்டுத்தனம் பண்ணிட்டு இருந்தாலும் தட்டி போட்டு போயிட்டே இருக்கணும். நீ 4 பேர்னா நான் சிங்கிள், எனக்கு மனதைரியம் அதிகம், நான் நேர்மையாக தான் இருக்கேன் அப்படின்னு போயிட்டே இருக்கணும். கரெக்டுங்களா? ஆமாங்க. அதே மாதிரி நேர்மையாக நம்ம பீன்ஸ் வந்துருச்சு. அந்த வெந்திருக்கு இல்லையா, அந்த கிட்னி பீன்ஸை நம்ம ராஜ்மாவை இதில் ஆட் பண்ணிடலாம். இதில் ஆட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு தட்டு போட்டு மூடிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அருமையான ராஜ்மா கறி. இவ்வளோ தாங்க. இப்போ நான் பண்ணல, உங்களுக்கே தெரியும். அட இவ்வளோ சீக்கிரம் சட்டுனா இதை நீங்கள் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு காலையில் செஞ்சு இதை சாப்பாடை போட்டு கலரி கொடுத்து அனுப்புங்க. குழந்தைங்க கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிட்டு வருவாங்க. தனியாக கொடுத்து அனுப்பிச்சிங்கனாலுமே ஓகே தான், இல்லை கலரி டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்பிச்சிங்கனாலுமே அந்த பீன்ஸோடு சேர்ந்து குழந்தைங்க ஸ்பூனில் டக்கு டக்கு டக்குன்னு அள்ளி சாப்பிட்ருவாங்க. மறக்காமல் இப்போவும் சொல்கிறேன், எலும்பு பிரச்சனை இருக்கவங்க ராஜ்மாவை கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. மூட்டு வலி, கை கால் வலி இதெல்லாம் சொல்கிறவங்க இந்த எலும்பு பிரச்சனைங்க இருக்கவங்க மறக்காமல் இந்த ராஜ்மாவை 15 நாளைக்கு ஒரு வாட்டி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணுங்க. வாங்க, நம்ம வெங்காயம் வதக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்திருக்கு. வாசம் அடடடா அப்படி இருந்ததுங்க. அருமையான வாசம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டு சூப்பரான ஸ்டைல் ராஜ்மா கறி வந்துருச்சு. இவ்வளோ டேஸ்ட்டாக. எங்கள் அத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, குக்கரில் வச்சுருவாங்க. எல்லாமே ஒன்றா போட்டு குக்கரில் தூக்கி வச்சுருவாங்க. ராஜ்மா, வெங்காயம், தக்காளி. அத்தை வந்து ராஜ்மா பவுடர்னு தனியாக விற்குது. நீங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். நம்ம இந்த ஆச்சி மசாலா சாம்பார் பேக்கெட் அந்த மாதிரி ராஜ்மா பவுடர்னே தனியாக விற்கிது. மிளகாத்தூள் இந்த கரம் மசாலாக்கெலாம் பதிலாக 2 ஸ்பூன் அதை மட்டும் போடுவாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த சன்னா மசாலாலாம் செய்கிறாங்க பாருங்கள், அந்த ஒரு ஃப்ளேவரில் இருக்கும். அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது வந்து சப்பாத்தி அந்த மாதிரிக்கு தான் சாப்பிட முடியும். ரைஸில் வந்து அது அந்த அளவுக்கு ஒட்டாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் உங்கள் வீட்லேயே கேட்பாங்க, ராஜ்மா செஞ்சு தரியாப்பா அப்படின்ட்டு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much. எப்படி ராஜ்மா இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் கமெண்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thank you so much. லாஸ்ட்டாக வந்து இறக்கும்போது நம்மளோட கரண்டியில் இந்த மாதிரி ராஜ்மாவை கொஞ்சம் அமைக்க அமைக்க விடுங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. நல்லாயிருக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். நீங்களும் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இந்த வீணாக போனவங்களை பற்றிலாம் நம்ம பேசுறதை விட்டுட்டு வாங்க, தட்டு நிறைய சோத்தை போட்டோமா, 2 கரண்டி ராஜ்மா, 2 கரண்டிலாம் பார்த்தா தேவையான அளவு ஊற்றணுமா, குழச்சி அடித்து சாப்பிட்டு படுத்து கப்புச்சிப்புன்னு தூங்கில வேலைக்கு போயிடணும். பாய்.